தேவதைடிவி அன்பர்களே, உங்களுக்கு தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். துலா ராசி நேயர்களே, துலா ராசி நேயர்கள் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்க்குறார். துலா ராசியை குரு பார்க்கறதுனால உடல் நல்லாயிருக்கும், புத்தி கூர்மை சிறப்பாக இருக்கும், ஆரோக்கியமாக இருப்பீங்க. தை மாதத்தில் வந்து முதல் 4 நாட்கள் வந்து நல்லா உற்சாகமாக இருப்பீங்க. உங்கள் முயற்சிகள்லாம் வெற்றி அடையும். குரு பார்க்கறதுனால எல்லா முயற்சிகளும் வெற்றி அடையும். கூட பிறந்தவங்க, உடன் பிறந்தவங்க இருக்காங்க இல்லையா, சகோதரர்கள் சகோதரிகள், அவங்க உறவு நல்லாயிருக்கும், அவங்க நட்பு நல்லாயிருக்கும், உங்களுக்கு உதவுவாங்க அவங்க. இறுதி வாரங்கள் இருக்கு இல்லையா, அந்த இறுதி வாரங்களில் கொஞ்சம் உங்கள் உடல்நல பார்த்துக்குங்க. உடல்நிலையில் ஆரோக்கியம் கடைசி வாரங்களில் வந்து கடைசி 2 வாரங்கள் உடல்நிலை ஆரோக்கியம் தேவை. குடும்பத்தில் சுப நிகழ்வு கண்டிப்பாக நடக்கும் இல்லையா. சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் மனம் சஞ்சலப்படும், மனசு கொஞ்சம் கஷ்டப்படும். அந்த சமயத்தில் யோகா எடுத்துக்கங்க, ஆன்மீகத்தில் கொஞ்சம் மனசை கொண்டு போங்க, நல்லாயிருக்கும். தொழில் செய்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, அரசு ஊழியர்கள், மாணவர்கள் எல்லாருக்கும் மிக சிறப்பான ஒரு மாதம் இந்த மாதம். நல்ல வருமானம் வரும். ஆனால் சேமிக்க முடியாது, செலவு வந்துகிட்டே இருக்கும், சுப செலவு வந்துகிட்டே இருக்கும். அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரர்களுக்கு வந்து எந்த காரணம் கொண்டும் சேமிக்க முடியாது, சுப செலவுகள் ஏற்படும் இல்லையா. அதனால் கண்டிப்பாக 5ல் வந்து சனி இருக்கிறதுனால சில செலவுகள் கொடுப்பார் அவர். இந்த துளாராசிக்காரர்களுக்கு சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். சித்திரையில் பிறந்தவங்க வந்து இந்த சுப நாட்கள் சொன்னோம்னா 18ஆம் தேதி, 21ஆம் தேதி, 22ஆம் தேதி, 28ஆம் தேதி சுப நாட்கள். சுவாதி நட்சத்திரம்னு சொன்னோம்னா 7ஆம் தேதி, 10ஆம் தேதி, 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, 29ஆம் தேதி இந்த நாட்கள் சுப நாட்கள். 28 சுப நாட்கள் எடுத்துக்கலாம். விசா நட்சத்திரம் பிறந்தவங்க வந்து 10ஆம் தேதி, 18ஆம் தேதி, 25ஆம் தேதி, 28ஆம் தேதி இந்த நாட்கள் சுப நாட்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் சொன்னோம்னா உங்களுக்கு வந்து தை மாதம் 6ஆம் தேதி காலையில் 8:52 முதல் தை மாதம் 8ஆம் தேதி மாலை 4:21 வரை இந்த நாட்கள் சந்திராஷ்டமாக இருக்குது. துளாராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் புதிய முயற்சிகள் வேண்டாம், வழக்கமாக நீங்கள் பண்ணிட்டு வரலாம், புதிய முயற்சிகள் வேண்டாம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.